அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கல்லுப்பு மஞ்சளை இந்த பணத்தில் வாங்கினால் செல்வம் சேரும், பணவசியம் உண்டாகும், அதிர்ஷ்டம் தேடி வரும். பொதுவாக கல்லுப்பும் மஞ்சளும் மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக கருதப்படுது. இந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் வெள்ளிக்கிழமையில வாங்குறது கூடுதல் சிறப்பு. எந்த வீட்டில் வெள்ளிக்கிழமையில மஞ்சளையும் கல்லுப்பையும் வாங்குறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் இந்த பணத்தை கொண்டு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வத்துக்கு பஞ்சமே வராது, 7 தலைமுறைக்கும் கடன் வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நாளை மறுநாள் ஸ்கூல் திறக்க இருக்கு. ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்திலிருந்து நமக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த மெசேஜை நான் நம்மளுடைய குழுலையும் வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப் குழுவில் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். ஜாமெண்ட்ரி பாக்ஸ், குழந்தைங்களுக்கு தேவையான நோட் புக், பேனா, பென்சில், ஸ்கூல் பேக், காலணிகள், சீருடைகள், இதற்கெல்லாம் வந்து உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை வந்து செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் உங்களால் முடிந்த உதவி செய்ய விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை தொடர்ந்து பதிவேற்ற முடியல, சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பதிவு செய்ய முடியல. அதனால் புதிதாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். maha periyava ஆன்மீகம் அந்த சேனல் பேர். அந்த சேனலோட லிங்க்கு இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு தெரியல, அதில் பார்க்க முடியலன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த லிங்க்கு அனுப்பி வைக்கிறேன். உப்பையும் மஞ்சளையும் நீங்கள் எந்த பணத்தில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் வியாழக்கிழமை குபேர நேரத்தில் காசு எடுத்து வைங்க. வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே ஒரு கிண்ணத்தில் சில்லறை நாணயங்கள் எடுத்து வைங்க. இல்லை அப்படின்னா 10 ரூபாய் எடுத்து அது மேலே ஒரு 1 ரூபாய், அல்லது 20 ரூபாய் எடுத்து அது மேலே ஒரு 1 ரூபாய், அதாவது 1 ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து நீங்கள் காசை வைக்கணும். இல்லை சில்லறை நாணயத்தை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு குபேரனையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கரகோரை நேரத்தில் அந்த காசை எடுத்து கல்லுப்பையும் மஞ்சளையும் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து தனவசியம் ஏற்படும். இந்த சூட்சமத்தை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா செல்வந்தராகும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது maha periyava ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.